காரியத்தனயம் தத்பாதகமலாஸ்ரயம் பாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா உபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யः சனக்குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீவளம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீநகர்யாம் மகாபுத்யாம் தாமிரபர்ணியுத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீமூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மாழ்வாருடைய வைபவம் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதுல ஒரு சில பகுதிகள் அடியேனுடைய சிறிய ஞானத்திற்கு எட்டிய வரை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம், பார்த்துருக்கோம். அதுல நம்மாழ்வார் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்திலே குருகூரில் அவதரித்தார். அப்படி அவதாரம் பண்ணவருக்கு எம்பெருமான் எப்படி கடாட்சம் செய்தான், அந்த நம்மாழ்வார் ஒரு புளிய மரத்தின் கீழே, அந்த புளிய மரம் யாருன்னா அனந்தன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த புளிய மரத்துக்கு கீழே தியானத்தில் இருக்க எம்பெருமான்களே வந்து காட்சி கொடுத்து ஒவ்வொரு திவ்ய தேச எம்பெருமான்களும் தனக்கும் நம்மாழ்வாரின் மூலமாக பாடல் வேண்டும் என்று வரிசையாக நின்று ஒவ்வொருவரும் பாடல் பெற்றுக்கொண்டனர். அதனை மதுரகவிகளுக்கு நம்மாழ்வார் கொடுக்க அது பிரபந்தமாக ஆனது அப்படிங்கிற சரித்திரங்களை எல்லாம் அனுபவித்தோம். இப்போ நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியிலே அர்த்த பஞ்சகம் பொதிந்திருக்கின்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு சில கருத்துக்களை இந்த சிறிய பதிவிலே பார்க்கலாம். முதல்ல வந்து அர்த்த பஞ்சகம். பஞ்சகம்னா அஞ்சு. நமக்கு முக்கியமா தேவையான முக்கியமான அந்த சம்சாரிகளாக நாம் அந்த ஞானம் தோன்ற வேண்டும், ஞானம் நமக்கு கிடைக்கணும், எம்பெருமானை அனுபவிக்கணும்னா அதற்கு ஐந்து நிலைகள், ஐந்து தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தோம்னா ஏற்கனவே நாம் பார்த்தா போல நாம எல்லாரும் இந்த உலகத்திலே பிறந்து இந்த உலக சுக திக்கம் துக்கங்களை அனுபவித்துக் கொண்டு மீண்டும் பிறப்பது அந்த கர்ம வினைகளிலேயே உழன்று கொண்டிருக்கின்றோம்.
எம்பெருமான் நம்மை திருத்தி தன்னுடைய கருணை சோதிக்கு அழைத்து செல்வதற்காக பலவித முயற்சிகளையும் செய்கின்றார். அதுல ஒரு முயற்சி தான் நம்மை போன்றோர்களை அருளப் பெற்று மயர்வர மதிநலமாக அருளப் பெற்று ஆழ்வார்களாக அவர்கள் மூலமாக நம்மை திருத்துவதற்கு முயற்சிக்கின்றான். அப்படிப்பட்ட அவதாரங்களில் மிகவும் சிறந்த தலை சிறந்த தலையாய ஒரு ஆழ்வாருடைய அவதாரம் நம்மாழ்வாருடைய அவதாரம். இப்படி நாம் பிறந்து இறந்து இந்த லீலா விபூதியிலேயே உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் சம்சாரிகளாகிய நாம் பகவானுக்கு அடிமைப்படுதல் அதுதான் நம்முடைய இயல்பு, சேஷத்துவம் அதுதான் இயல்பு அப்படிங்கிறத உணர வைக்கணும். நமக்கும் நாம் யார் முதல்ல, நாம் ஆத்மாக்கள், இந்த சரீரம் இல்லை என்பதை புரிய வைக்கணும். எம்பெருமானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த தொடர்பு தெரியாம நாம இருந்துட்டு இருக்கோம். இருந்துட்டு என்ன, ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படிங்கிற துக்கங்களிலே மூன்று விதமான துக்கங்கள் இருக்கான். என்னன்னா, இந்த உடம்பு எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கா? இல்ல, ஜுரம் வருது, ஏதோ நோய்கள் வருது, புதுசு புதுசா கொரோனா மாதிரியான நோய்கள்லாம் வருது. அந்த மாதிரியானது ஆத்தியாத்மிகம். ஆதி பௌத்திகம்ன்றது பேய் பிசாசுகள் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. ஆதி தெய்வீகம் அப்படின்றோம், அதாவது வெள்ளம் வருது, வெயில் வருது, இதன் மூலமாக துன்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியான துன்பங்களிலேயே நாம் உழன்று கொண்டிருக்கக்கூடியது. இதை எம்பெருமான் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறார். என்ன இது, இவர்கள் இந்த துன்பத்திலேயே உழன்று இருக்கா, துன்பத்துலதான் இருக்கோன்றது கூட தெரியாம அதையே இன்பமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்து நம்மளை திருத்துவதற்காகத்தான் திருமந்திரத்தையும் உபதேசத்தருளினார் அப்படிங்கிறது பெரியோர்களால் நமக்கு அழகாக காட்டப்படும். சரி, இந்த அர்த்த பஞ்சகம் அஞ்சு சொல்றோம். இந்த அஞ்சு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதை பார்க்கும்போது ரொம்பவும் ஆச்சரியமான ஐந்துகள். என்ன அஞ்சு தெரிஞ்சிக்க வேண்டிய அஞ்சு அப்படின்னு பார்த்தா, ஈஸ்வரன் இயல்பு. எம்பெருமான் எப்படி இருக்கின்றார் அவரை தெரிஞ்சினா தானே அவர் அவரை நாம வந்து விரும்ப முடியும், அவரை அடையணுன்ற ஒரு அஹ் இஷ்டம், அன்பு, இயல்பு நம்மளுடைய கொள்ளும், நம்முடைய குறிக்கோள் வரும். அதனால அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா ஆத்மாவின் இயல்பு, நாம யார், நாம எப்படி இருப்போம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஆத்மா அடையக்கூடிய பயன், எம்பெருமானை அடைந்து வைகுண்டத்திலே எம்பெருமானை அனுபவிக்கக்கூடிய அந்த பயன், ஆத்மா அடையக்கூடிய பயன், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அந்த பயனை, சரி நான் என்ன தெரிஞ்சுட்டேன், எம்பெருமானை தெரிஞ்சுட்டேன், எம்பெருமானை அடைந்து நான் அடையக்கூடிய பயனை தெரிஞ்சுட்டேன், அப்போ அதை அடையணும், அடைவதற்கான உபாயம் யாது, வழிகள் என்னென்ன, எந்த வழியா போனா எம்பெருமானை நான் அடைய முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கணும். இப்ப பாருங்க எவ்வளவு அழகா சொல்றான். வழி தெரிஞ்சா மட்டும் போராது, அந்த வழியில வரக்கூடிய தடைகள், ஏன்னா தடைகள் என்ன வரும்னு தெரிஞ்சாதான் அந்த தடைகளை ஒதுக்கி நாம் அந்த உபாயம் மூலமாக எம்பெருமானை அடைய முடியும், அந்த பயனை அடைய முடியும். அப்போ பயனை அடைவதற்கு தடையாக என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நாம நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அர்த்த பஞ்சகம். ஐந்து, ஈஸ்வரனுடைய இயல்பு, ஆத்மாவினுடைய இயல்பு, ஆத்மா அடையக்கூடிய பயன், அந்த பயனை அடைவதற்கான உபாயங்கள், அத பயனை அடைய ஒட்டாமல் தடுக்கின்ற தடைகள், இந்த ஐந்தையும் அர்த்த பஞ்சகம். இதை நம்மாழ்வார் அவ்வளவு அழகாக தன்னுடைய பிரபந்தங்களில் வெளியிட்டருளினார் அப்படிங்கிறது நன்றாக காண கிடைக்கின்றது. முதல்ல பார்க்கும்போது ஈஸ்வரனுடைய இயல்பு என்ன? அவர் ஐந்து நிலைகளில் உள்ளார். எப்படி? பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சா அப்படிங்கிற ஐந்து நிலைகளிலே எம்பெருமானுடைய இயல்பு, ஈஸ்வரனுடைய இயல்பானது இருக்கின்றது. பரம்ன்றது ஸ்ரீவைகுண்டத்தில் எம்பெருமான் இருக்கக்கூடிய நிலை. அங்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, பெரிய பிராட்டியாருடன் எம்பெருமான் வீற்றிருக்கின்றான். அந்த இயல்பு. அடுத்ததா வியூகம் அப்படிங்கிறது திருப்பாற்கடலிலே எம்பெருமான் அனந்த சயனத்திலே அனந்தன் மீது பள்ளி கொண்டு இருக்கின்றான். அது வியூக நிலை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. விபவம் அப்படின்றது என்னன்னா, எம்பெருமான் நம்மையெல்லாம் காத்து நம்மை திருத்தி பணிகொண்டு நம்மை அங்கு தன்னுடைய சோதியான வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வதற்காக பலவித அவதாரங்களை எடுக்கின்றான். அப்படிப்பட்ட அவதாரங்களில் முக்கியமான ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், நரசிம்ம அவதாரம், இப்படி பலவித அவதாரங்களை அவன் எடுக்கக்கூடிய அந்த அவதாரங்களைத்தான் விபவம் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானுடைய இயல்பு. அடுத்ததா எம்பெருமான் அனைத்திலும் எல்லா பொருட்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். அந்தர்யாமி. பாருங்கோ, பிரகலாதன் ஒரு தூணை காமிச்சு அந்த தூணுக்குள்ளே எம்பெருமான் இருக்கின்றான், ஆண் இருக்கின்றான். அவ்வளவு திருடமாக அவன் நம்பினான். நம்பினதற்கு ஏற்றாற் போலே எம்பெருமானும் அங்கிருந்து காட்சி கொடுத்தான். அந்தர்யாமியாக நம்முள் நம் ஆத்மாவிற்குள்ளும் ஆத்மாவாக இருந்து கொண்டு நம்மை இயக்குகின்றான். அந்த அந்தர்யாமித்துவம் அப்படிங்கிறது ஈஸ்வரனுடைய மற்றொரு இயல்பு. அடுத்ததா அர்ச்சா, அர்ச்சாமூர்த்தி. அதுவும் நம்முடைய நம்மை போன்ற எளியவர்களுக்கு இந்த அர்ச்சாமூர்த்தி தான் கதியே.
திருக்கோவில்களிலும் மடங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் எம்பெருமான் அச்சாரூபியாக எழுந்தருளி இருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றான், கடாட்சிக்கின்றான், நம்மை திருத்துவதற்கு அங்கிருந்தும் முயற்சிக்கின்றான். இந்த அஞ்சு நிலைகளிலும் ஏற்றத்தாழ்வுகளே இல்லை. பாருங்கோ, எப்படி வைகுண்டத்தில பரம்ல இருக்காரோ அதே சக்தி அதே குணங்களுடன் நம் இல்லங்களில் இருக்கக்கூடிய அச்சாமூர்த்தியாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கும் அதே குண சக்திகளுடன் விளங்குகின்றார். நாம அதை அனுபவிக்கும் போதுதான் அதெல்லாம் தெரியும் என்பது நமக்கு காட்டப்படுகின்றது. இது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியிலே அழகாக எத்தனை பதிகம், திருவாய்மொழின்றது பத்து ப பத்து பத்துகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதுல ஒவ்வொன்றும் பதிகங்கள், அதுல ஒரு பத்து பத்து பாடல்களாக இருக்கக்கூடியது பதிகம். முதல் பத்து அது வந்து நூறு பாடல்கள், அதுல முதல் பதிகம், அதுல இருக்கக்கூடிய ஒரு பத்து பாடல்கள். இதுல வந்து ஒவ்வொன்றுத்திலையும் பெருமானுடைய ஈஸ்வரனுடைய இயல்பினை எம்பெருமான் நம்மாழ்வார் வெளியிட்டு அருளுகின்றார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் தொடங்கக்கூடிய முதல் பத்து முதல் பதிகத்திலும், இரண்டாம் பத்து இரண்டாம் பதிகத்திலே திண்ணன் வீடு முதல் அந்த பதிகத்திலும், இரண்டாம் பத்து எட்டாவது அணைவது அரவணமேல் பூம்பாவையாகும் உணர்வது என்ற கூடிய அந்த பதிகத்திலும், நான்காம் பத்து பத்தாவது பதிகத்தில் ஒன்னும் தேவும் உலகமுயிரும் அந்த பதிகத்திலும் எம்பெருமான் ஈஸ்வரனுடைய இயல்பினை நமக்கு வெளியிட்டு அருளுகின்றார். பாருங்க, ஈஸ்வரனுடைய இயல்புகள் எப்படி இருக்கிறது. அவர் ஒரு பாடல்ல சொல்றார் அழகா, கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து. எப்படி இருக்கு அவருடைய கண்கள் சிவந்து பெரிய வாயாக இருக்கின்ற பெரிய வாய் அதுவும் சிவந்து இருக்கிறது, கனிந்திருக்கின்றது. உள்ளே வெண்மையான பல்கள், வெண் பல் இலகு சுடர் இலகு விலகு மகர குண்டலங்களை அணிந்து கொண்டு அப்படி இருக்கக்கூடிய அந்த குண்டல் வண்ணன் சுடர் முடியன் நான்கு தோழன் துணி சாங்கன் ஒன் சங்கு கதை வாள் ஆழியான் அவன் ஒருவன் அப்படின்னு எம்பெருமான் ஒருவனே ஈஸ்வரன் ஒருவனே அவன் ஸ்ரீமன் நாராயணனே. அவனுடைய இயல்புகளை அவ்வளவு அழகாக எம்பெருமானுடைய இயல்பினை என் நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே வெளியிட்டருளுகின்றார் அப்படிங்கிறது நமக்கு காண கிடைக்கின்றது. அடுத்ததாக எம்பெருமானை பற்றி தெரிந்து கொண்டு நம்மை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்தது ஆத்மாவினுடைய நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஆத்மாவினுடைய இயல்பு ஐந்து. அது என்னன்னா நித்தியர், முக்தர், பத்தர், கேவலர், முமுட்சு. நித்தியசூரிகள் சொல்றோம், கருடன் இருக்கின்றார், அந்த மாதிரியான அனந்தன். அவெல்லாம் என்ன பண்றா, வைகுண்டத்தில் எப்போதுமே இருக்கின்றார்கள். எந்த யுகங்களானாலும் எப்போதும் எம்பெருமானுடனே இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நித்தியர்கள், நித்தியம் வைகுண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். முக்தர், முக்தர்னா இங்க இருக்கக்கூடிய கர்ம வினைகளெல்லாம் தொலைத்து வைகுண்டத்திற்கு செல்லுகின்றார்கள். அவர்கள்லாம் முக்தி பெற்றவர்கள், அவர்கள் முக்தர். பத்தர் அப்படின்னா இந்த உலக இன்பங்களிலே திளைத்து கொண்டு கர்ம வினைகளால் சூழப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பத்தர்கள். கேவலர் அவ என்னன்னா ஆத்மா அனுபவமே சிறந்தது அப்படின்னு ஆத்மாவினை அனுபவிக்கக்கூடியவர்கள் அவர்கள் கேவலர்கள். முமுட்சுனா எப்படியாவது நான் வைகுண்டம் சென்றடைய வேண்டும் அப்படின்னு முயற்சியிலேயே இருக்கா இல்லையா, அதையே குறிக்கோளாக கொண்டுள்ளவர்கள் அவர்கள் முமுட்சுக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றார்கள். அதை பத்தி நம்மாழ்வார் தன்னுடைய மூன்றாம் பத்து ஏழாம் பதிகம் பயிலும் சுடரொளி மூர்த்தி அப்படிங்கிற அந்த பதிகத்திலும் உள்ள பாடல்களிலும், நான்காம் பத்து எட்டாம் பதிகத்தில் ஏறாலும் இறையோனும் என்ற வரக்கூடிய அந்த பதிகத்திலும், எட்டாம் பத்து எட்டாம் பதிகம் கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து அப்படின்னு சொல்ல வரக்கூடிய அந்த பதிகத்திலும், எட்டு ஒன்பதுல கருமாணிக்க மலமேல் அப்படிங்கிற அந்த பதிகம், எல்லா பதிகத்திலும் நம் ஆத்மாவுடைய இயல்பை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றார். சரி, இது முடிஞ்சது, நம்ம தெரிஞ்சுட்டோம், நம்மளை பத்தி தெரிஞ்சுட்டோம், பெருமானை பத்தி தெரிஞ்சுட்டோம். அந்த ஆத்மா அடையக்கூடிய பயன்கள் என்னென்ன, என்ன மாதிரியான புருஷார்த்தம், எந்த புருஷார்த்தம் மூலமா எம்பெருமானை அடைவது அப்படின்னு பார்த்தா அதற்கு சொல்லப்படுகின்றது நாம் தர்மம், அர்த்தம், காமம், ஆத்மா அனுபவம், பகவத் கைங்கரியம், இதெல்லாம் தான் புருஷன் செய்யக்கூடிய கைங்க அந்த பயன்கள் அப்படின்னு காட்டப்படுகின்றது. அதையும் நம்மாழ்வார் தன்னுடைய திருமா திருவாய்மொழியிலே எம்மா வீட்டு திறமும் சிற்பம்ன்ற பதிகத்திலும், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மண்ணி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்ங்கிற அந்த பதிகத்திலும், நெடுமார்க்கடிமை செய்வேன் போல் அந்த பதிகத்திலும், வேய்மறு தோளினை மெலியுமாலோன்ற அந்த பதிகத்திலும் நமக்காக காட்டுகின்றார். அடுத்துதான் இப்போ எம்பெருமானை அடையக்கூடிய அந்த புருஷார்த்தங்களை பார்த்தோம். அந்த புருஷார்த்தங்கள் செய்ய விட்டாம தடைகள்லாம் இருக்கு, நிறைய தடைகள் இருக்கே அப்படின்னு பார்த்தா நிறைய தடை, அஞ்சு தடைகளை சொல்லு எம்பெருமான் காட்டிக் கொடுக்கின்றார். அது என்னென்ன தடைகள் அப்படின்னு பார்த்தோம்னால், ஸ்வரூப விரோதி. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன பண்றோம், இந்த உடம்பு தான் நானு அப்படின்னு இந்த சொரூபை நான் ஆத்மா நான் அப்படிங்கிறத உணராமல் இந்த உடலே நான் தான் அப்படின்னு உடம்பையே சொரூபமாக கருதுதல். அடுத்தது பரத்வ விரோதி. எந்த எத்தனை தெய்வங்கள் உண்டு, எங்கெங்கெல்லாம் எல்லா தெய்வங்களையும் போய் சேவிக்கின்றோம். அந்த உயர்ந்த ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே அவன்தான் தெய்வம் அப்படின்னு அந்த பரத்வ அதை அடைய ஒட்டாமல் இருக்கக்கூடிய நாம வந்து எல்லாரையுமே தெய்வம் தெய்வம்னு கருதி கொண்டு இருக்கக்கூடிய அந்த விரோதி. அடுத்தது புருஷார்த்த விரோதி. இது என்னன்னா கைங்கரியம், சேவை செய்வதை தவிர வேறு இலக்குகளுக்கு ஆசைப்படுதல். புருஷார்த்தம் என்ன பண்ணணும், நாம் கைங்கரியம் கைங்கரியம் அந்த வைகுண்டத்திற்கு சென்றாலும் அங்கும் நாம் கைங்கரியம் தான் செய்ய போகின்றோம். அப்போ அந்த மாதிரியான விரோதிகள் நம்மை அதை அடைய ஒட்டாமல் தடுக்கின்றன. அடுத்ததா உபாய விரோதி. மற்ற உபாயங்கள் சிறந்தது, வேற ஏதோ மார்க்கங்கள் இருக்கு, அந்த மார்க்கங்கள் வழியாக செல்லலாமா அப்படின்னு அதை வந்து நம்ம மனதிலே வரக்கூடிய அதனால் வரக்கூடிய விரோதி.
அடுத்ததா பிராப்தி விரோதி, இலக்கை வந்து உடனடியாக அடைய ஒட்டாமல் தடுக்கின்றது. அதாவது உடல் மீதான அந்த மீதுள்ள இந்த நல்ல ஒழுக்கம் இல்லாமை, தீமைகள், இந்த இதனால வரக்கூடிய இந்த விரோதி, இப்படி நம்மை அடைய ஒட்டாமல் அந்த பயனை அடைய ஒட்டாமல் இருக்கக்கூடிய விரோதிகள். இதை பற்றி நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே வீடுமின் முற்றமும் வீடு செய்து பதிகத்திலும், சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் அப்படிங்கிற அந்த பதிகத்திலும், ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் பதிகத்திலும், கொண்ட வெண்டீர் மக்களுற்றா சுற்றத்தவர் வரும் அந்த பதிகத்திலும் நமக்கு அழகாக காட்டுகின்றார் அப்படிங்கிறது அர்த்த பஞ்சகத்திலே கூறப்பட்டுள்ளது. அடுத்ததா பார்த்தோம்னா என்ன, அந்த பயனை சரி இத்தனை மாதிரி தடைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் அடையணும் அடையணும்ன்றது தெரிஞ்சுடுத்து, இந்த மாதிரியான தடைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் விலக்கி வழிகள் என்னென்ன வழியில நம்ம அடைய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கும் ஐந்து வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. என்ன ஐந்து வழி அப்படின்னு பார்த்தா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்னு ஐந்து யோ வழிகள், பிரபக்தி, ஆச்சாரிய அபிமானம் அப்படின்ற ஐந்து வழிகள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. பாருங்க, கர்மயோகம் என்ன சாஸ்திரத்திலே விதிக்கப்பட்டுள்ளது. என்ன யாகங்கள் இருக்கு, தானம் பண்றது இருக்கு, தபம் இருக்கு, தியானங்கள் இருக்கு. இந்த மாதிரியான அந்த கர்மங்கள் செய்யக்கூடிய செயல்களினாலே எம்பெருமானை அடைவதற்கு வழியானது அப்படின்னு காட்டப்படுறது. அடுத்ததான் ஞானம். ஞானம் என்ன, கர்மயோகத்தின் மூலம் பெற்ற அந்த அறிவை நாம் என்ன பண்றோம்னா தனது சொந்த இதயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணனை தியானிக்கின்றோம். அதனை தவம் செய்து இது பக்தி யோகத்திற்கு துணையாக இருந்து அப்போ பக்தி யோகமா மாறுறது. முதல்ல கைங்கரியங்கள்லாம் பண்றோம், கர்மாக்கள்லாம் என்னென்ன தர்மங்கள் விதிக்கப்பட்டுள்ளனோ அதை பண்ணி அதன் மூலமாக ஞானத்தை பெற்று நம்ம அந்தர்யாமியாக ஸ்ரீமன் நாராயணன் இருக்கின்றான்றது தெரிஞ்சுட்டு அவன் மீது பக்தி, அவன் மீது ஒரு ஆசை வருகின்றது, பக்தி யோகமாக மாற. அடுத்ததா பிரபத்தி பண்றோம். இதெல்லாம் இது நான் வந்து முயற்சி பண்ணி எடுக்கிறது இல்லை, நீயா பார்த்து கொடுத்தாலொழிய இது எதுவுமே நான் அடைய முடியாது, அப்போ நீதான் சரண், எல்லாத்தையும் நீயே பார்த்து பண்ணுன்னு பிரபத்தி, அவன் மீது சரணாகதி அடைதல், சரணடைதல் பிரபத்தி. அடுத்ததா ஆச்சாரிய அபிமானம். எல்லாம் இருந்தாலும் என்ன, ஆச்சாரிய அபிமானம் இருந்தாதான் எதுவுமே. ஆச்சாரியனை சரணடைந்து விட்டால் ஆச்சாரியன் பார்த்து பாரு எல்லாத்தையும், அவரே நம்மை வைகுண்டத்திற்கு அழைத்து சென்று விடுகிறார். அப்போது அதனாலதான் ராமானுஜர் வந்து அழகாக நமக்கு வாக்கே கொடுத்திருக்கின்றார். நாம் ராமானுஜரை அடைந்தவர்கள் அனைவரும் நிச்சயமாக அவர்கிட்ட தான் அதிபதி, அவர்தான் அதிபதி, அவர் பார்த்துதான் உள்ள அனுப்ப போறார். அப்போ அந்த ஆச்சாரிய அபிமானம்ன்றது இருந்ததுன்னா நிச்சயமாக நாம் அந்த பயனை அடைந்து விடலாம் அப்படிங்கிறதும் இங்கு அர்த்த பஞ்சகத்திலே காட்டப்படக்கூடிய ஒண்ணு. இதை திருவாய்மொழியில பார்க்கும்போது நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் அப்படிங்கிற அந்த பதிகத்திலும், ஆறா அமுதே அடியேனுடலம் பதிகத்திலும், மானியை நோக்கு நல்லீர் பதிகத்திலும், பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் அந்த பதிகத்திலும் அழகாக நம்மாழ்வார் நமக்கு காட்டுகின்றார். இப்படி ஏற்கனவே நாம் பார்த்தாற் போலே வேதம் தமிழ் செய்த மாறன், வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா கருத்துக்களையும் எளிமையாக புரியும் வண்ணம், இன்னும் அதுல இருக்க சொல்லக்கூடிய அந்த அர்த்தங்களை பார்க்கும்போது நமக்கு எளிமையாக இந்த கடினமான பொருட்களும் புரியும் வண்ணம் உள்ளது அப்படிங்கிறது தெரியுது. மேலும் அவர் அவரை அவருக்கு பின் வந்தவர்கள் எவ்வாறு நம்மாழ்வாரை பின்பற்றினார்கள், அதுலயும் திருவள்ளுவர் உலக பொதுமறை திருக்குறள் அப்படின்னு சொல்றோம். இந்த திருவள்ளுவர் எப்படி நம்மாழ்வாரிடமிருந்து தன் அனைத்தையும் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.